அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த காலக்கெடுவை பிரதமர் மோடி ஏற்றுக்கொள்வார் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் விரைவில் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்திட இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த வாரம் கூறியிருந்தார். ஆனால் இரு நாடுகளிடையே ஒப்பந்தம் கையெழுத்தாவதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. அந்நிய முதலீடுகளை அனுமதிக்காமல் நீண்ட காலமாக பாதுகாக்கப்பட்டு வரும் விவசாயம், பால்வளம் ஆகியவற்றில் சந்தையை திறந்துவிட அமெரிக்கா கோரி வருகிறது. இதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. இது தொடர்பாக பேசிய நடுவண் அமைச்சர் பியூஷ் கோயல், குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை முடிவு செய்ய வேண்டுமென்ற அவசரத்தில் இந்தியா செயல்படவில்லை என்றார். இரு நாடுகளும் பலன் பெறும் வகையில் முடிவுகள் இருந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்வோம் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நடுவண் அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் ட்ரம்ப் விதித்த காலக்கெடுவை மோடி ஏற்றுக்கொள்வார் என தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 2ஆம் தேதி பரஸ்பர வரிகளை அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். பின்னர் 90 நாட்களுக்கு அந்த வரிகளை நிறுத்தி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.